Vijay வலை வீசி தேடிக்கொண்டிருக்கும் ஃபேமஸ் நியூரோ சர்ஜன் மற்றும் வர்ஷா ஸ்டூடெண்டாக சேரப்போவதாக சொல்லிக் கொண்டிருக்கும் மயூரி இருவரும் ஒரே ஆள்தான். அது கல்கி தான். கல்கி தனது உடல் எடையை குறைத்த பிறகு தூக்கம்தான் அவளது ரிகவரி. அதனால் எப்போது படுத்தாலும் கும்பகர்ணனைப் போல தூங்குவாள். அடுத்த நாள் காலை பத்து மணிக்கு எழுந்து கல்கி மெதுவாக பெட்ரூமை விட்டு வெளியே வந்தார். அங்கு ஹாலில் இருந்த சோஃபாவில் அமர்ந்து ரஷி கேம் விளையாடி கொண்டிருப்பதை பார்த்த கல்கி, குட்டி எப்பவும் கேம் தானா, நீ சீக்கிரமா கண்ணாடி போட போறேன்னு நினைக்கிற என்று கூற, அதற்கு ரஷி, அப்படிலாம் இல்லம்மா, என்னோட கண்ணு எப்பவுமே ஹெல்த்தி, சோ நீங்க கவலைப்படாதீங்க என்று சொல்ல, ஹம் பாப்போம் என்று பதிலளித்துவிட்டு குளிக்க செல்கிறாள் கல்கி. குளித்து முடித்து வந்தவள் ரஷி குட்டிக்கு பிடித்த பிரெட் சாலட் சாண்ட்விச்சை பிரிப்பேர் செய்து இருவரும் சாப்பிடுகின்றனர். தன்னுடைய ஹேண்ட்பேக்கை எடுத்துக்கொண்டு வெளியே கிளம்பிய கல்கி, ரஷி குட்டி, அம்மா வெளியில போயிட்டு வந்ததும் உன்னை எங்கேயாவது கண்டிப்பா கூட்டிட்டு போற, அம்மாக்கு இப்போ ஒர்க் இருக்கு, சீக்கிரமா வந்துருவேன், பத்திரமா இருக்கணும், வெளியே போக கூடாது என்று சொல்ல, போக மாட்டேன் மம்மி என்று கூறிவிட்டு மீண்டும் கேமில் மூழ்கினாள். அறையை விட்டு வெளியே வந்த கல்கி லிப்டினுள் செல்ல விஜயும் லிப்டினுள்ளே வருகிறான். அவனுடன் அவனது பாடிகார்டும் இருக்க சிறிது பதற்றத்துடன் இருக்கிறாள் கல்கி. கல்கியின் தோழி சாதனா அவளிடம் விஜயை பற்றி பல முறை கூறியிருக்கிறாள். அப்போதெல்லாம் கல்கிக்கு விஜயின் மேல் எந்தவித உணர்வும் வந்ததில்லை. ஆனால் நேரில் காணும்போது ஒருவித ஈர்ப்பு வருவது உண்மைதான் என்றாலும் நொடிப்பொழுதில் அதனை அடக்கிக் கொள்கிறாள். அப்போது ஏதோ யோசித்தவள், மிஸ்டர் விஜய், உங்க பையன் நேத்து தனியா நின்னுட்டு இருந்தான், அதனாலதான் அவன்கிட்ட சும்மா பேச்சு கொடுத்தேன். உங்களை கவர் பண்ணணும்னு எனக்கு எந்த இன்டென்ஷனும் இல்ல, நான் அந்த மாதிரி பொண்ணும் கிடையாது, நீங்க தான் தப்பா எடுத்துக்கிட்டீங்க என்று தெளிவாக சொல்ல விஜய் அதை கண்டுகொண்டது போல தெரியவில்லை. அதை உணர்ந்த கல்கி எதுவும் பேசாமல் திரும்பி நின்று கொண்டாள். பின்னர் விஜய் ஓரக்கண்ணால் கல்கியை பார்க்க ஆரம்பித்தான். பௌர்ணமி நிலவாய் ஜொலித்தவளை அவனால் ரசிக்காமல் இருக்க முடியவில்லை. கல்கி லிப்டிலிருந்து வேகமாக வெளியே வர கௌதம் அவளின் வருகைக்காக லாபியில் காத்திருந்தார். அவளை பற்றிய விவரங்களை அவன் அறிய விரும்பி ரிசப்ஷனில் விசாரிக்கிறார். ஆனால் அவர்கள் தங்கியிருக்கும் அந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் அங்கு இருப்பவர்களின் விவரங்களை பிறரிடம் பகிர மாட்டார்கள். எப்படியும் கல்கி கீழே வருவாள் என்று அவளுக்காக காத்திருந்தான் கௌதம். கௌதமை கவனிக்காமல் அவனை வேகமாக கடந்த கல்கியின் முன்பு நின்றான் கௌதம். கௌதம் ஹாய் கல்கி என்று சொல்ல கல்கி புன்னகையுடன் ஹாய் கௌதம் என்றாள். ஆச்சரியமா இருக்கே, என் பேரெல்லாம் ஞாபகம் வச்சிருக்கீங்க என்று கேட்ட கௌதமிடம், அது உங்க விசிட்டிங் கார்டுல பார்த்தேன் என்று சமாளித்தார். காஃபி ஷாப் போலாமா என்று கேட்ட கௌதமிற்கு ஓகே சொல்கிறாள். இதையெல்லாம் விஜயும் அவனது உதவியாளரும் கேட்டுக்கொண்டுதான் இருந்தனர். எனக்கென்னமோ அந்த பொண்ணு மேல சந்தேகமாவே இருக்கு என்ற தன் எண்ணத்தை உதவியாளர் சொல்ல விஜயும் அதை ஆமோதித்து அவளை கண்காணிக்கும்படி சொல்கிறார். காஃபி ஷாப்பில் அமர்ந்திருந்த கௌதமால் தன் எதிரே அமர்ந்திருப்பவள் பழைய கல்கிதான் என்று இன்னும் கண்டுபிடிக்க முடியவில்லை. உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? கல்கி ஆர்வமாக கேட்டாள். எப்படியாவது அவளது முதல் குழந்தையை பற்றிய உண்மையை கௌதமிடமிருந்து தெரிந்து கொண்டால் நன்றாக இருக்கும் என்பதுதான் அவளுடைய எண்ணம். இல்ல, எனக்கு முன்னாடி ஒரு குண்டான பொண்ணு கூட என்கேஜ்மெண்ட் ஆச்சு. ஆனா அவ அந்த அளவுக்கு அழகா இருக்க மாட்டா. அதனால எனக்கு அதுல இஷ்டமே இல்ல. அவ ஒரு லூசு, அவளை எப்படி நான் கல்யாணம் பண்ணிக்க முடியும் என்கிறான். அந்த பொண்ணுக்கு குழந்தை இருந்ததா சொன்னாங்க, அந்த குழந்தை எங்க என்று கல்கி கேட்க, அவ அந்த குழந்தைய தூக்கிட்டு போயிட்டா என்றவன் சுதாரித்து, ஆமா இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்க, நீங்க பெரிய பணக்காரர் இல்லையா, உங்களை பத்தி சோசியல் மீடியால எல்லாம் வந்துச்சு. ஆமா நீங்க ஏன் அவ தங்கச்சிய கல்யாணம் பண்றீங்க என்று கேட்க, எல்லாம் எங்க தாத்தா கம்பல்ஷன், இல்லனா ஒரு பெரிய கும்பிடு போட்டு நான் பாட்டுக்கு போயிருப்பேன். அதுவும் இல்லாம எனக்கு உங்க குடும்பத்துல யாரையுமே பிடிக்கல என்று எரிச்சலுடன் கூறினான் கௌதம். கல்கியோ தொடர்ந்து, சரி உண்மையாவே அந்த பொண்ணுக்கு ஒரு குழந்தை தான் பிறந்ததா கௌதம் என்று கேட்க, கல்கியின் கேள்வி விசித்திரமாக இருப்பதை உணர்ந்த கௌதம், முதல்ல அப்படிதான் சொன்னாங்க, ஆனா அவளுக்கு ரெண்டு குழந்தை பிறந்திருக்கு, இன்னொரு குழந்தைய என்ன பண்ணாங்கன்னு தெரியல, அது அவங்க அப்பா ராஜசேகருக்கு தான் தெரியும் என்று கூற, இதற்கு மேல் அவனிடம் கேட்க ஒன்றுமில்லை என்று நினைத்து கல்கி அங்கிருந்து கிளம்பினாள். கல்கியின் மனம் முழுவதும் தனது இரண்டாவது குழந்தையை எப்படி கண்டுபிடிப்பது என்பது பற்றியே இருந்தது. கல்கி சென்னையில் மிகப்பெரிய டிடெக்டிவ் ஏஜென்சி யாரென விசாரித்து அவர்களிடம் தனது குழந்தையை கண்டுபிடிக்கும் பொறுப்பை ஒப்படைத்தாள். அவர்கள் கேட்ட அனைத்து டீட்டெயில்ஸ்களையும் கொடுத்துவிட்டு அங்கிருந்து கிளம்பினாள். அங்கிருந்து ஹோட்டல் ரூமிற்கு வந்த கல்கி ரக்ஷி யாருடனோ ஆன்லைன் கேமில் பேசி விளையாடிக் கொண்டிருப்பதைக் கண்டு எரிச்சல் அடைந்து கோபப்பட, எனக்கு இன்னைக்கு ரொம்ப போர் அடிக்குதுமா, நல்ல வேளை இன்னைக்கு நீங்க சீக்கிரமா வந்துட்டீங்க என்று கூற, அதை கேட்டதும் கல்கிக்கு ஒரு மாதிரியானது. தான் அவளை நன்றாக கவனித்துக் கொள்ளவில்லையோ என்ற எண்ணமே மேலோங்கியது. உடனே கல்கி, ரக்ஷிமா நாம டின்னர் சாப்பிட வெளியே போலாம் ஓகே என்று சொல்ல, அவள் அமெரிக்காவில் வளர்ந்ததால் பெரும்பாலும் ஆண்கள் அணியும் உடையையே விரும்புவாள். உடனே ரஷிக்குட்டி தனக்கு பிடித்த கிரே கலர் சூட்டில் ரெடியானாள். அதில் அவளை பார்ப்பவர்களுக்கு ஆண் குழந்தையோ என்ற சந்தேகமே ஏற்படும். பின்னர் கல்கி ஃப்ரெஷ்அப் ஆக செல்ல மொபைலில் தன் கேம்மேட்டிடம், நம்ம அப்புறமா விளையாடலாம், நான் இப்போ எங்க மம்மி கூட ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் பீட்சா சாப்பிட போறேன் என்று சொல்லிவிட்டு அவள் கேமிலிருந்து லாக் ஆஃப் ஆகிறாள். இருவரும் கிளம்பி அருகில் இருக்கும் ரெஸ்டாரண்டிற்கு செல்கிறார்கள். மறுபுறம் விஜய் அறையில் விளையாடிக் கொண்டிருந்த அபினவ் தன்னுடன் விளையாடிக் கொண்டிருந்த ரக்ஷி லாக் ஆஃப் ஆனவுடன் கவலையாகி போனது. நாங்க பீட்சா சாப்பிட போறோம் என்று கடைசியாக ரக்ஷி சொன்னது அவனது நினைவுக்கு வர ரெஸ்டாரண்ட் செல்ல முடிவு செய்கிறான் அபி. அப்போ ரெஸ்டாரண்டில் இருக்கும் ரக்ஷிக்குட்டியும் கல்கியும் அபினவை சந்திக்கப் போகிறார்களா? அப்படி சந்தித்தால் என்ன நடக்கும் தெரிந்து கொள்ள இப்போதே பாக்கெட் எஃப்எம்மில் Mercury Pookkal Tamil கதையை கிளிக் செய்து அடுத்த எபிசோடை கேளுங்கள்.